Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, தக்காளியில் அதிகமாக வெயில் காலத்தில் தாக்கக்கூடிய ஒரு புழு வகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதனுடைய தாக்குதல் எப்படி இருக்கும், அதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து டீட்டெயிலாக அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாம் வந்து பார்க்குறது வேரில் தாக்கக்கூடிய white grub அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை புழு தான். அந்த வெள்ளை புழுனுடைய தாக்குதல் வந்து வெயில் காலத்தில் கண்டிப்பாக சிவியராக இருக்கும். ஸோ இது வந்து பர்டிகுலர் ஏரியாவில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா செடி நிறைய காஞ்சி போயிருக்கும். ஸோ என்ன ரீசன்னு தெரியாமல் ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இது வந்து எந்த டைமில் அதனுடைய தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கல, சின்ன செடியாக இருக்கிற போது இதனுடைய தாக்குதல் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த வேர் தனுடைய இது வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த நுனி பகுதி வேரியை வந்து கடிச்சு கடிச்சு விட்டு சாப்பிட்ரும். ஸோ அந்த புழு தான் இதனுடைய டேமேஜை உண்டு பண்ணக்கூடியது. அந்த அடல்ட் என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, தாய்ப்பூச்சி என்ன பண்ணுனாக்கல கீழே வந்து முட்டை வச்சு விட்டுரும். ஸோ அந்த முட்டை வந்து நம்ம ஃபேவரபுளான கிளைமேட் வந்தத உடனே அந்த முட்டை என்ன பண்ணுனாக்கல வெடிக்க ஆரம்பிச்சிடும். வெடித்து அந்த முட்டை புழுவாக வந்து ஃபார்ம் ஆகிட்டு புழு தான் வந்து நம்மளுக்கு டேமேஜை வந்து உண்டு பண்ணக்கூடியது. ஸோ அந்த புழு வந்து பார்த்தீங்கன்னா வேரை வந்து கடிச்சு கடிச்சு அரித்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த வேர் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டதுனால அந்த செடி எந்த ஒரு எனர்ஜியும் எடுத்துக்க முடியாமல் இறக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே வாடி கீழே விழ ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா அப்படியே வாடி நின்றுட்டு இருக்கும். நீங்கள் பிடிங்கினா அப்படியே டக்குன்னு வந்துடும். ஸோ எந்த ஒரு பேலன்ஸும் இல்லாமல் அப்படியே இருக்கும். ஸோ இதுதான் இதனுடைய சிம்டம்ஸு. நிறைய இடத்துல அந்தந்த இடத்துல காஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு செடி, மூணு செடி, நாலு செடின்னு இதனுடைய சிம்டம்ஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்கும் டே பை டே. ஸோ இதை வந்து நீங்கள் முன்னாடியே இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டில் ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தாக்கில் நீங்கள் இதுக்கு முன்னாடியான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துடணும். நீங்கள் வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத விட வர்றதுக்கு முன்னாடியே இதுக்கு மண்ணில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்துருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக்காக கொடுக்குறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கெமிக்கல் வந்து மண்ணில் நம்ம கொடுக்க கொடுக்க அது அந்த உணவை வந்து நாம் தான் எடுத்துக்க போகிறோம். நம்மள மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்க தான் வந்து அதிகமாக சாப்பிட போகிறாங்க நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் வந்து கெமிக்கல் கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்கள். கீழே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி பாய்சன் கெமிக்கல்ஸ் வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ம்ஃபுல் தான் நம்மளுக்கு. ஸோ இதை வந்து இப்போ நாம் சொல்லக்கூடிய மெத்தட் இப்போ என்ன அப்படின்னாக்கல, ஆர்கானிக்காக அதை வந்து எப்படி வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இப்போ சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய வந்து பொருள் என்ன அப்படின்னாக்கல, நம்ம ப ஆர்கானிக்காக வந்து ஒரு ஃபங்கிசைடு, ஃபங்கல் இன்செக்டிசைடு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாரைசம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டாரைசம் அனிசோபேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்கல். ஸோ இந்த ஃபங்கஸ் என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, அந்த புழுனுடைய பாடிக்கு போனதுடனே புழுவாக இருக்கலாம், இல்லை அந்த அடல்ட்டாக இருக்கலாம், இல்லை கரையானாக இருக்கலாம், என்ன ப மாதிரியான பிரச்சனைகள் கீழே வேரில் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு இருந்தாலும் சரி, இல்லை சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் வந்து எது எது இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மெட்டாரைசம் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டட் வந்து ஃபங்கலாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ ஃபார்மர்ஸ் வந்து இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி பார்த்து தான் உங்களுக்கு நிறைய வந்து ரிசல்ட்டு தெரியும். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம கேட்கும்போது இதை வந்து மூணு வகையாக நம்ம வந்து நிலத்துக்கு கொடுக்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நில உ நிலம் வந்து உழவு செய்கிற போது நீங்கள் ஒரு டைம் ஒரு டோஸ் கொடுத்துருங்க. பவுட்ரு ஃபார்மில் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டு அந்த பவுட்ரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எருவில் நம்ம ஒரு நா ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோ அளவு வந்து எருவு எடுத்துக்காங்க. நல்லா மக்கன எருவாக இருக்கணும். ஸோ அந்த மக்கன எருவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிழற்பாங்கான இடத்துல வந்து கொட்டி வச்சுருங்க. அந்த நிழற்பங்கான கொட்டி வச்ச எருவில் வந்து இந்த ரெண்டு கிலோ வந்து பார்த்திங்கன்னா மெட்டாரைசத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த பவுடரை வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக தண்ணி போடுங்க. லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி அந்த ஈரப்பதம் நல்லா இருக்கிற மாதிரி சொ சொதன்னு தண்ணி வெளியே போகாமல் ஈரமாக இருக்கிற மாதிரி அது அந்த எருவை ஃபுல்லாக நல்லா நனைச்சிருங்க. நனைச்சி விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஸோ அதே மாதிரி திரும்ப அடுத்த நாளும் அதே மாதிரி கலக்கி விட்டு அதை மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை எடுத்து என்ன பண்ணுறீங்கனாக்கில் அந்த ஒரு ஏக்கராவுக்கு ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோ எரு எருவு எடுத்து அந்த ரெண்டு கிலோ மெட்டாரைசத்தை போட்டு ஒரு கே ஏக்கராவுக்கு வந்து நீங்கள் நம்ம ஒ எருவு வெ உரம் விதைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபுல்லாக விதைச்சி விட்ருங்க. விதைச்சி விட்டுட்டு ஓட்டி விட்டுட்டு அடுத்தது வந்து நீங்கள் பயிர் செய்யுங்க. அப்போ அந்த மெட்டாரைசம் வந்து சாயிலில் இருக்கக்கூடிய முட்டைகள், கூட்டுப்புழு, அந்த அடல்ட்டு பூச்சி எது இருந்தாலும் அந்த மெட்டாரைசத்தினுடைய ஃபங்கஸ் பட்டது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கஸ் வந்து அந்த புழுவினுடைய பாடியில், அந்த கூட்டுப்புழுனுடைய பாடியில், முட்டையினுடைய பாடியில் உள்ளே போயிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை டேமேஜ் பண்ணி அதை வந்து மொத்தமாக ஒரு உங்களுக்கு வந்து ஒரு சுண்ணாம்பு மாதிரி அந்த பாடியை வந்து ஆக்கிரும். ஸோ அது உன்னுடைய உள்ளே போயிட்டு இதை வந்து அதனுடைய பாப்புலேஷனை அதிகம் பண்ணி இது அதை சாக வச்சிரும். ஸோ அதுதான் இதனுடைய மெயின் வேலையே. ஸோ அந்த அதனால் பாதி இந்த மெட்டாரைசத்தினால் பாதிக்கப்பட்ட புழுக்கள் இல்லை வண்டுக்களை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். ஸோ இந்த இது என்ன பண்ணுன்னா அதுக்குள்ளே போயிட்டு அந்த மைசலத்தை போயிட்டு டேமேஜ் பண்ணி அந்த பாடி ஃபுல்லாக சாவடிச்சிரும். ஸோ இதை இதை வந்து மர மஸ்கடைன் டிசீஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மஸ்கடைன் டிசீஸை வந்து ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த மெட்டாரைசிம், சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் தக்காளிக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேஸில் ஒரு டைம் கொடுத்துருங்க. அடுத்தது நாம் நடவு செஞ்ச பத்துலேருந்து பதினஞ்சாவது நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு போட்டிருந்தாக்கல ட்ரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் வந்து லிக்விட் ஃபார்மேஷன் இருக்கிறத வந்து நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ அப்படி இல்லை ட்ரிப்பு போடல அப்படின்னாக்கல நீங்கள் ஒவ்வொரு செடி நாங்கள் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு லிட்டர் வரைக்கும் தண்ணி பேரலில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கின்னு ஒரு ஒரு செடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரன்ச்சிங் பண்ணுங்கள். அந்த முன்னாடி இருக்கக்கூடிய நாசில கழட்டிட்டு ஒரு ஒரு செடிக்கும் வேர் பகுதிக்கு நல்லா நனைச்சி விடுங்க. ஸோ அப்படி விடுற போதும் வேரில் இருக்கக்கூடிய வேர் ச சுற்றி இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த முட்டை கூட்டுப்புழு எது இருந்தாலும் இம்மிடியட்டாக அழிச்சிரும். செடி நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுறதுனால நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு நிறைய பெனிஃபிட் கொடுக்கக்கூடியது தான், சரிங்களா? ஸோ.